நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை Allah எங்கெல்லாம் கூறுகின்றானோ அங்கெல்லாம் நபி அவர்களின் தன்மையையும் கேரக்டரையும் சேர்த்தே கூறுகிறான். அதாவது ஏனைய நபிமார்களை பெயரிட்டு Allah அழைக்கின்றான். யா ஆதம், யா மூசா, யா ஈசா இப்னு மரியம் என்று Allah தஆலா பெயரிட்டு அழைக்கின்றான். ஆனால் எங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை Allah குறிப்பிடுகின்றானோ Quran இல், அந்த இடத்தில் நபி அவர்களுடைய தன்மையை, கேரக்டரை, குணத்தை, அவர்களுடைய தெரிவை சேர்த்தே Allah பேசுகின்றான். இது நபி அவர்களுக்கு Allah வின் புறத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய மிக அழகான ஆழமான கண்ணியம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. Quran உடைய ஒட்டுமொத்தமாக நான்கு இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்